Hi, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து இப்போ நான் வந்து ஒர்க் போயிட்டு வந்திருக்கேன். பயங்கரமாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. சரி வீடியோஸ் பண்ண ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் வீடியோ பண்ண உட்காந்துட்டேன். இது வந்து கரெக்டான ஆங்கிள் தெரியல. இது வந்து ஒரு அளவுக்கு ஓகேவாக இருக்கும். நான் இத்தனை நாள் வச்ச ஆங்கிள்ஸ் விட பின்னாடி பேக்ரவுண்டு இது எனக்கும் ஒரு அளவுக்கு ஓகேவாக இருக்கும். இங்கே வந்து நாளைக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டுருவேன். இனிமேல் இதுதான் நம்ம வந்து யூடியூப் செட்டப்பாக நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதுக்காக நான் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சு இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து குவாலிட்டியாக, கிளியராக, கொஞ்சம் நீட்டாக வரும். இதுக்கப்புறம் கொச்சா முச்சான்னு அந்த மாதிரிலாம் வராமல் நீட்டாக வரும் இனிமேல் என் வீடியோஸ்லாம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதேக்கேற்ற மாதிரி நான் வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பண்ணலாம்னா சும்மா இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். சரி அப்படியே என்னோடய மேக்கப் ப்ராடக்ட்ஸும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். எனக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே ஒரு லோவாக இருக்குது. சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம இன்னும் நான் என்னென்னலாம் கரெக்ட் பண்ணிக்கணும் என் வீடியோஸில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து எந்த சைடு நான் என்ன ஒர்க் பண்ணாலும் எங்கே போனாலும் எண்ட் ஆஃப் the டே எனக்கு இதில் தான் வந்து நிற்கிது. நான் பணத்துக்காக ஃபேமுக்காக எனக்கு இது பிடிக்கல. ஆனால் எனக்கு எதுக்காக எனக்கு யூடியூப் பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த டைம் என்ன நான் லோவாக இருந்தாலும் வீடியோஸ் பண்ணால் நான் ஹாப்பி ஆகிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு ஒரு விஷயம். ஆனால் அது எனக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அது தோணுனது அப்புறம் தான் எனக்கு புரியுது, என்கிட்ட இவ்வளோ ஃபால்ஸ்லாம் இருக்குது. இந்த ஃபால்ஸ்லாம் வச்சுட்டு நான் பார்க்கணும், நான் பண்ணணும்னு நினச்சா எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். என்ன நம்மளுக்கு நம்ம வந்து 1 இயராக 3-4 இயராக நம்ம போட்டுட்ருக்கோம் வீடியோஸு. என்ன 2021லேருந்து போட்டுட்ருக்கேன். 1000க்கு மேலே வீடியோஸ் போட்டுட்டேன். நம்மகிட்ட என்ன ஃபால்ட் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், என்ன தப்பு பண்ணுறோம் நான் யோசிக்க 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 எனக்கு ஒரு சில இது தெரிஞ்சுது. செகண்ட் என்னென்னா இந்த மாதிரி கிளியாரிட்டியாக வீடியோஸ் போடுறது. இன்னொன்று வந்து சரியாக கட்டிங்ஸ்லாம் சரியாக வீடியோஸ் எடுக்காமல் இருக்கிறது, தம்ப்நெயில் சரியாக போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிச்சேன். சரி இனிமேல் அது எல்லாமே தடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டுட்டு நான் வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பட் இதுலேயுமே ஸ்டார்டிங்லேருந்து சப்போர்ட் பண்ணுறவங்களாம் இருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப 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 thanks. இதுக்கப்புறமும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து எங்கே நான் போனாலுமே எனக்கு ஏன் யூடியூப் பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியலை. ஒன் செகண்ட், இது வந்து நமக்கான இடமே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், எனக்கு ஒன்றுமே புரியலை நான் என்ன பண்ணணுன்ட்டு. சரி இதுக்கப்புறம் போனது எல்லாமே போகட்டும். இதுக்கப்புறம் எனக்கு அது எல்லாமே தேவை கிடையாது. இதுக்கப்புறம் நான் வந்து கிளியராக சூப்பராக வீடியோஸ் போட ஆரம்பிக்க போகிறேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு லோவாக இருக்கும்போதெல்லாம் நான் உங்ககிட்ட தான் பேசுவேன். ஏன்னா நீங்கள்லாம் என்னோடய பெரிய ஃபேமிலி. எனக்கு இது கூட எனக்கு ஓகே தான். எனக்கு 2000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறது எனக்கு பெரிய விஷயம் தான். சில பேருக்கு அது கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஃபேஸு நான் இதெல்லாமே சொல்லியாச்சா? அதுக்கப்புறம் மேக்கப் ப்ராடக்ட்லாம் வீடியோ போடலாமா என்ன? இந்த மாதிரி தான் போட்டுறேன்னா சொதப்பிடுறேன். மேக்கப் ப்ராடக்ட்லாம் வச்சு நான் இன்னொரு நாள் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்துலேயே நான் உட்காந்துட்ருக்கேன். இனிமேல் எனக்கு வந்து மேக்கப்புக்கெல்லாம் ஒரு சூப்பராக இருக்கும் மேக்கப்லாம் பண்ணுறதுக்கு. என்னோடய நைட் ஸ்கின் கேர் ரொட்டீனு அதெல்லாமே நான் வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு போடுறேன். இப்போ நான் வந்து ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், ஃபேஷியல் ஹேர் வந்து அதிகமாகிடுச்சுன்னு. ஃபேஷியல் ஹேர்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு, அதிகமாகிடுச்சு. ஸோ அது எல்லாமே ரிமூவ் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் போடுறேன். ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வீக்லி என் ஸ்கின்னை பேம்பர் பண்ணுறது, இதெல்லாம் வீடியோஸாக வரும். எனக்கு சீக்கிரமாக ப்ளீஸ் எனக்கு சீக்கிரமாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து வேறு நான் வந்து யூடியூப்லேயே நடக்கணும். எனக்கு வேறு எங்கேயுமே போய் ஒர்க் பண்ண எனக்கு பிடிக்கல. ஸோ எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நானுமே காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக நான் ஹீட் ஆகிட்டேன்னா சீக்கிரமாக ஹாப்பியாவேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களால் ஒருத்தவங்க ஹாப்பியாக இருந்தால் சந்தோஷம் இல்லை, அது நான் சந்தோஷப்படுறேன். சரி, ஓகே. இதுக்கப்புறம் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? சி எடுத்து போடுறேன். கொஞ்சம் வாய் வளருது எனக்கு, ரொம்ப மன்னிச்சிடுங்க. அப்புறமா இந்த வீடியோ இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோஸ் வேணும் உங்களுக்குன்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன். ஓகேவா? பை. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இது மெயினாக நான் யூடியூப் சேனல் எதுக்கு பண்ணுறேன்னா, என்னோடய மெமரிஸ் வந்து நம்ம வந்து டக்குன்னு நல்லாயிருக்கும், டக்குன்னு செத்து போயிடுவோம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு ஆள் இருக்காங்கன்றதே தெரியாது. நம்மளால் வேறு எதுலையுமே சாதிக்க முடியல, வேறு எதுலேயுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு இருக்கிற ஒரே இன்ட்ரெஸ்ட் யூடியூப், யூடியூப், யூடியூப். இந்த சின்ன வயசுலேருந்தே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு ஆக்டிங்கு. ஒரு விஜய் படத்தில் வந்து நான் ஒரு ரோல் பண்ணிட்டேன், அதனால எனக்கு அது ஓகே. அதே மாதிரி சீரியல்ஸில் பண்ணிட்டு நான் டெலிகாஸ்ட்டும் ஆயிடுச்சு. அதனால எனக்கு ஒரு ஹாப்பினஸ், நான் நினச்சது இது ரெண்டுமே நடந்துடுச்சு அப்படின்னு. இப்போ யூடியூப்பில் நான் வந்து ஜெயிக்கணும், ஒரு நாள் யூடியூப்பில் ஒரு அவார்டு வாங்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இப்போ வந்து என்னோடய ஆசை வந்து எல்லாருக்கும் ஒரு சிரிப்பாக இருக்கலாம், இதுக்கு வேறு வேலையில சும்மா ஃபோன் தூக்கிது, இது பண்ணிக்குது, அது பண்ணிக்குதுன்னு. ஆனால் அது வந்து என்ன மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பேஷன் இருக்கும்ல உங்களுக்குள்ள, இதை நீங்கள் பண்ணணும், இதை நீங்கள் ஆகணும்னு, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். பார்க்குற எல்லாருக்குமே புரியாது.
இந்த ஸ்டார் படமுமே அதே மாதிரி தான். அது வந்து அது உள்ள அது என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். எல்லாருக்குமே அந்த படம் பிடிக்கும். அந்த மாதிரி தான் என்னோடய கேரக்டரும். எனக்கு வந்து எனக்கு என்ன பர்சனலாக இருக்குது, என்ன மாதிரி ஒரு ஆம்பிஷன் இருக்கும்ல, நீ எதுலேயாவது ஒன்றுத்துல ஜெயிக்கணும், இல்லை நீ ஆக்டிங்கில் ஜெயிக்கணும், இல்லை நீ படிப்பில் ஜெயிக்கணும், ஏதாச்சும் ஒரு ஆம்பிஷன் எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். அதில் வந்து எனக்கு ஆக்டிங்கில் எனக்கு யூடியூப் சேனல் அந்த மாதிரி எனக்கு எதுலனா ஒரு இடத்துல ஜெயிச்சிடணும். நம்ம பேர் சொன்னால் ஓ இவங்களா அப்படின்னு 4 பேருக்கு தெரியணும். இவங்க செத்துட்டாங்கன்னா எனக்காக 4 பேர் வந்து அழுகணும். ஏன்னா என்னோடய ஃபேமிலி சர்க்கிள்லாம் சின்னது, எனக்காக நிறைய பேர் எனக்கு வரணும். அதெல்லாமே யோசிச்சு எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ் அழகழகாக வரும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.